அறிகுறிச்சியை சேர்ந்த சாமியாடி ராமன் அவரது காளை. சாமியாடி ரெடியா வச்சுக்கிறது இல்லையா? தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காளை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரிகுறிஞ்சியை சேர்ந்த சாமியாடி ராமன் அவரது காளை. அந்த காளையை கட்டாயம் பிடித்த பரிசு தொகை வென்றே தருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செகுட்டு அய்யனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரண்மனை சிறுவயல் கிராமத்திலே அருள் வாழ்த்து கொண்டிருக்கின்ற அருள் மிகு ஸ்ரீ புலிக்குத்தி அம்மன் பூச்செறிதல் விழாவை முன்னிட்டு அரண்மனை சிறுவயல் வடமாடு மஞ்சுவிரட்டு குழு சார்பாக இருபத்தி இரண்டாம் ஆண்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காளை சிவகங்கை மாவட்டம் அரிகுறிஞ்சியைச் சேர்ந்த சாமியாடி ராமன் அவரது காளை. அந்த காளையை கட்டாயம் பிடித்த பரிசு தொகை வென்றே என்ற ஒரே நோக்கத்தோடு சூரக்குடி செகுட்டு ஐயனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியை சேர்ந்த கிட்லர் காளையை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காளையை அடக்குவதற்கு கருங்காலக்குடி எஸ் எஸ் பி நண்பர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து வெள்ளலூர் நாடு முத்தம்பட்டி கோவில் காளை மாரியம்மன் கோவில் காளை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காளை அடக்குவதற்கு கல்லல் வி எம் கே நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து புதுக்குடி காடு ஐயனார் துணையோடு தஞ்சை மாவட்டம் பேராவூரணி அருகாமையில் கொன்றக்காடு காளையை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காளை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து சிவகங்கை சிவகங்கை மாவட்டம் புளியங்குடிப்பட்டியை சேர்ந்த மீனாட்சி அம்மாள் கிருஷ்ணா காளையை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கிருஷ்ணா மொபைல் காளையை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காளையை அடக்குவதற்கு சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் கிளாதிரியை சேர்ந்த கிருஷ்ணன் அவரது காளை. அந்த காளை பொன்னாம்பட்டி எஸ்பிஏ நண்பர்கள். அதனைத் தொடர்ந்து குறிச்சிப்பட்டியை சேர்ந்த வெள்ளலூர் நாடு காளிமுத்து நினைவாக விஜயதேவர் அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு பனங்குடியை சேர்ந்த பெரிய நாயகியம்மன் குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து மருதிப்பட்டியை சேர்ந்த கவி அரசன் அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு திருவாடானை ams நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அரிகுறிச்சி சாமியாடி ராமன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செகுட்டு ஐயனார் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரண்மனை சிறுவையில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ புலிக்குத்தி அம்மன் கோவில் பூச்செறிதல் விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் இருபத்தி இரண்டாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பினை பெற்ற சிவகங்கை மாவட்டம் அறிகுறிச்சி சாமியாடி ராமன் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றதா. அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சூரக்குடி செகுட்டு ஐயனார்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காரைக்குடி நடராஜர் ரோடுவர்ஸ் வடமாட்டினுடைய உரிமையாளர் வேட்டையின் மாட்டினுடைய உரிமையாளர் அண்ணன் ராமு சார்பாக ஒன்றில் இரண்டில் இருநூத்தி ஒன்று.
தம்பி காசை கொடுத்துட்டு யாரும் நிக்காத போயிரு. பேப்பர்ல எழுதி கொடுத்தா கொடு, இல்லாட்டி போயிரு. யாரும் நிக்காதியா. இந்த இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியை சேர்ந்த வந்தவாசி வட்டம் சாலைமேடு கிராமம் சக்திவேல் சார் கவுண்டர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று. சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் மண்ணின் மைந்தர் பந்தய மாட்டியுடைய சாரதி தங்கராஜ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று. மேலப்பூங்குடியை சேர்ந்த ராஜகோபால் தேவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று. ஓபிஎஸ் தம்பி என்ன நோண்டாதீங்க யாரும். மண்ணின் மைந்தர் ஓபிஎஸ் அணியினுடைய உயர்திரு மண்ணின் மைந்தர் அரண்மனை சிறுவயல் சவுந்தரபாண்டி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று அடுத்து கொடுப்பார். மேலும் இந்த மாட்டிற்கு மேல பொங்குடியை சேர்ந்த ஆர் கே மறைக்காலை கிருஷ்ணன் சார்பாக நூத்தி ஒன்று. புளியங்குடிப்பட்டியை சேர்ந்த சண்டியர் காலை பாலாஜி சார்பாக நூத்தி ஒன்று. கொடு காசை கொடு. என்னடா டேய் இது முன்னூறு கொடுற. டேய் தம்பி போயிரு, போய் சொல்லிட்டீல, காசு கொடுத்துட்டீல, கொண்டா. மேலும் இந்த மாட்டிற்கு அரண்மனை சிறுவயல் பெரிய ஆம்பளை மாம்பழம் எல்லாருக்கும் ஃப்ரீயா கொடுக்குறாரு, வீட்டுக்கு முன்னாடி வாங்கிருங்க. பெரிய ஆம்பளை மாம்பழ வியாபாரி சார்பாக இருநூத்தி ஒன்று. பந்தய மாட்டினுடைய சாரதி அன்பு தம்பி அரண்மனை சிறுவயல் தங்கராசு நினைவாக ஒன்றல்ல இரண்டுல இருநூத்தி ஒன்று. என்னடா என்னடா இப்படி பண்ற? அப்புறம் வாங்கிக்கலாம்டா, இருக்கட்டும், அப்புறம் வாங்கிக்க தம்பி. இரநூறுவா சில்லறை கொடுக்கணும், முந்நூறுவா சரி முந்நூறு அப்புறம் வாங்கிக்க. மேலப்பூக்குடியை சேர்ந்த ஆர் கே மறைக்காலை கிருஷ்ணன் சார்பாக நூத்தி ஒன்று. புளியங்குடிப்பட்டி சண்டியர் காலை பாலாஜி சார்பாக நூத்தி ஒன்று. காரைக்குடி நகர் பாலாஜி நடராஜருடைய ராம அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. இருநூத்தி ஒண்ணுலாம் செல்லா உட்காந்துக்கிட்டு இருநூத்தி ஒண்ணு கொடுக்குறதெல்லாம் வாங்காத, ஐநூறு கொடுத்தா வாங்க. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஓபிஎஸ் அணியினர் சார்பாக அரண்மனை சிறுவயலை சேர்ந்த சவுந்தரபாண்டியன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று முன்னூத்தி ஒன்னா முன்னூத்தி ஒன்று எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சூரக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகாமையில் உள்ள அறிவுறிஞ்சி சாமியாடி ராமன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரண்மனை சிறுவயல் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ புலிகுத்தி அம்மன் கோவில் பூச்செறிதல் விழாவினை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் இருபத்தி இரண்டாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சூரக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகாமையில் உள்ள அறிகுறிஞ்சி சாமியாடி ராமன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரண்மனை சிறுவையில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ புலிகுத்தி அம்மன் கோவில் பூச்செறிதல் விழாவினை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் இருபத்தி இரண்டாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகாமையில் உள்ள அறிகுறிச்சி சாமியாடி ராமன் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற அறிகுறிச்சி சாமியாடி ராமன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செகுட்டு அய்யனார் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரண்மனை சிறுவையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் இருபத்தி இரண்டாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகாமையில் உள்ள அறிகுறிச்சி சாமியாடி ராமன் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை கட்டாயம் முடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்திடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரண்மனை சிறுவயல் மண்ணின் மந்தே மண்ணின் மைந்தர் பந்தய மாடியினுடைய ஜாம்பவான் அன்பு தம்பி தங்கராஜ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பந்தய மாட்டினுடைய சாரதி அரண்மனை சிறுவயல் தங்கராஜ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று. மேலும் மண்ணின் மைந்தர் அரண்மனை சிறுவயலை சேர்ந்த எஸ்பிஏ நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று. பேசுப்பா.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகாமையில் உள்ள அறிகுறிஞ்சி சாமியாடி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செவிட்டு ஐயனார் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஹிட்லர் காளையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கருங்காலக்குடி எஸ் எஸ் பி நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? போட்டினா இதுலையா போட்டி? எங்க பாத்துறோம்? ஜோரா விசிலிச்சு கை தட்டுங்க, கை தட்டுங்க, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரண்மனை சிறுவயல் மண்ணின் மைந்தர் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த மூத்த முன்னோடி அருமையண்ணன் முனியாண்டி அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு ஒன்று அல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளனர். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு அரிகுறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் சூரக்குடி செகுட்டு அய்யனார் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தமிழகத்தில் ஜல்லிக்கட்டிற்கு தடை என்று வந்தவுடன் வாடி வாசலை திறக்கும் வரை எங்கள் வீடு வாசலை திறக்க மாட்டோம். தமிழனுடைய வீரம், கலாச்சாரம், பாரம்பரிய நாட்டின காளைகளை நாங்கள் பாதுகாப்போம் என்கின்ற ஒற்றை நோக்கோடு உலக நாடு முழுவதும் வசிக்கின்ற உலக நாடுகள் முழுவதும் வசித்துக் கொண்டிருக்கின்ற தமிழர்கள் போராடி மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை ஜல்லி
அண்ணே, அந்த வாடி வாசல்ல நிக்கிற அந்த கருங்காலக்குடி மருதண்ணே உள்ள வருவார், அவர் கொஞ்சம் மட்டும் விடுங்க. அவர் டீம் கேப்டன். ஒன்பது பிளஸ் அஞ்சு தவிர உள்ள யாரும் வரக்கூடாது தம்பி. ஆமா, வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகாமல் உள்ள அரிகுறிஞ்சிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் சூரக்குடி செகுட்டு அய்யனார் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? போட்டினா அதுலையா போட்டி? எங்க பாத்திரம்? ஜோர விசிலிச்சு கை தட்டுங்க பாப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகாமல் உள்ள அரிகுறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகாமல் உள்ள வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
என்னையா பக்கத்து ஒரு மாடு விளையாடுது, சவுண்ட் இல்லையா? எல்லாரும் ஏற்க ஜோரா விசில் அடிச்சு கைதட்டுங்க. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்க. சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அறிகுறிச்சியை சேர்ந்த சாமியாடி ரமேஷ் அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளை ராமன் தான் சொன்னேன். சாமியாடி ராமன் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படியும் பிடித்த பரிசுத்தை வென்றே தரும் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சூரக்குடியை சேர்ந்த செகுட்டு ஐயனார்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அறிகுறிஞ்சியைச் சேர்ந்த சாமியாடி ராமன் அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படியும் பிடித்து தம்பி உட்கார்ந்துடக்கூடாது. பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சூரக்குடியை சேர்ந்த செகுட்டு ஐயனார் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். சிவகங்கை மாவட்டம். அப்போ இந்த மெடிக்கல் டீம்ல உள்ள யாரும் தொந்தரவு சார், ஒரு ஆள் வாங்க சார். காவல்துறை சார், காவல்துறை ஒரு ஆள் இங்க அனுப்புங்க சார். சார் காவல்துறை சார் ஒரு ஆள் மெடிக்கல் டீம்ல ரொம்ப சிரமப்படுத்துறாங்க, ஒரு ஆள் அனுப்புங்க சார். வீரர்களே கடைசி மூன்றே நிமிடங்க. வீரர்களே கடைசி மூன்றே நிமிடங்க. பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? போட்டியினா இதுலையா போட்டி? மதிய வேளையிலே மனமகிழ் ஆட்டமாக நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அறிகுறிஞ்சியை சேர்ந்த. அப்போ இங்க ஒரு போன் தவற விட்ட சொன்னா வந்து நம்பரை சொல்லி வாங்கிருங்க. இங்க ஒரு போன் இருந்துச்சு, தவற விட்ட நம்பரை சொல்லி வாங்கிடலாம், அடையாளம் சொல்லி. பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் சாமி ஆடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சூரக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரண்மனை வீரர்களே கடைசி இரண்டு நிமிடங்க. வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடங்க. போட்டியினா இதுலையா போட்டி? காளையா காளையர்களா? எங்க பாத்துறான்? சாமி ஆடிக்கு பெருமை சேர்த்திடவா? செகுட்டு ஐயனார்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்ட தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் அறிகுறிஞ்சியை சேர்ந்த சாமியாடி ராமன் அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படியும் பிடித்து நாங்களும் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சூரக்குடியை சேர்ந்த செகுட்டு அய்யனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? கடைசி ஒரு நிமிடம் வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே கல்லல் ஒன்றியத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அரிகுறிஞ்சியைச் சேர்ந்த சாமியாடி ராமன் அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படியும் பிடித்த பரிசு தொகை நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய சூரக்குடியைச் சேர்ந்த செகுட்டு ஐயனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சாமியாடி ராமன் அவரது காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.